அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்டம் என்ன குப்பை தொட்டியா? ஏன்னா நான் குப்பை தொட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாரும் தப்பா நினைக்காதுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய கேரளா இந்த மாநிலத்துல நம்ம அந்த மாநிலத்துக்கு நம்ம என்னெல்லாம் கொடுக்குறோம்? நம்ம தமிழ்நாட்டுல இருந்து பொதுவா அதுவும் திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து நம்ம என்னெல்லாம் அனுப்புறோம்? அவங்களுக்கு உயிர் வாழ்றதுக்கு தேவையான அனைத்துமே நம்ம தான் அனுப்பிட்டு இருக்கிறோம். பால், காய்கறிகள், பழங்கள், சாப்பிட்றதுக்கு அரிசி வேணும்னா நெல், இந்த மாதிரி அவங்களுக்கு உயிர் வாழ்றதுக்கு தேவையான தினசரி அத்தியாவசிய பொருள் அனைத்துமே நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துல விளைய வச்சு நம்ம அனுப்பிட்டு இருக்கிறோம். ஆனா அவங்க நம்மளுக்கு திருப்பி என்ன அனுப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த திருவனந்தபுரத்துல இருக்கக்கூடிய, அதாவது திருவனந்தபுரம் ஃபுல்லா, அதாவது கேரளாவே ஃபுல்லாவே சொல்லலாம். அந்த மாதிரி கேரளாவுல என்னென்னலாம் அங்க வந்து பயன்படுத்துறாங்களோ, அதாவது மருத்துவ கழிவு, கோழி கழிவு, இறைச்சி கழிவு, இந்த மாதிரி பிளாஸ்டிக்கு என்னென்னலாம் அந்த அவங்க மாநிலத்துல நல்லா சுத்தமா சுகாதாரமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அங்க இருந்து அவ்வளத்தையும் கொண்டு வந்து நம்ம தமிழ்நாடு பார்டர், அதாவது தமிழ்நாடு பார்டர் குறிப்பா திருநெல்வேலி மாவட்டம் தான். இப்போ நம்மளுக்கு இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்காசி மாவட்டமும், இந்த பக்கத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல ஆரல்வாய்மொழி அந்த பாதையா வந்து நம்ம பகுதியில், அதாவது ராதாபுரம் பகுதிகளில் தான் அதிகமா வந்து அந்த கழிவுகள் வந்து கொட்டப்பட்டுட்டே இருக்கிறாங்க. இப்படி ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு நடந்திருக்குது. எங்க நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, திருநெல்வேலி அருகே இருக்கக்கூடிய நடுக்கல்லூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல ஒரு காட்டு பகுதிகளில், அதுவும் வந்து ஒரு குளம் மாதிரி இருக்கிற ஒரு நீர்நிலைகள்ல கொண்டு வந்து ஒரு மருத்துவ கழிவை கொட்டியிருக்காங்க. அதாவது மருத்துவ கழிவுமே சாதாரண மருத்துவ கழிவு கிடையாது. கேன்சர் பேஷண்ட்டுகளுக்கு பார்த்த அந்த மருத்துவ கழிவுகள் முழுக்க முழுக்க அது எல்லாமே கிட்டத்தட்ட மூட மூடையா மலை மாதிரி பல இடங்கள்ல குமிச்சு போட்டிருக்காங்க. அது அவ்வளவுமே வந்து கேட்டீங்கன்னா மருத்துவ கழிவு தான். இது கேரளா அவங்க தெளிவா இருக்கிறாங்க. அவங்க மாநிலத்துல வாழக்கூடிய மக்கள் மிக மிக தெளிவா இருக்கிறாங்க. அவங்க நாட்டுல உள்ள குப்பைய, அவங்க மாநிலத்துல உள்ள குப்பைய கரெக்டா கொண்டு தமிழ்நாட்டுல கொண்டு வந்து கொட்டணுங்கிறது அவங்க தெளிவா இருக்காங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக நான் கிடையாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பலர் வந்து பணப்பேய் மாதிரி பண பிசாசா அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க கொடுக்குற காசுக்காக இங்க இருந்து நீங்க கொண்டு போற இந்த பால், காய்கறி, மற்றபடி அரிசி, இந்த மாதிரியான பொருட்களை கொண்டு போய் அவங்க கிட்ட கொண்டு கொடுத்துட்டு அவன் மாநிலத்துல அவன் அங்க வைக்க கூடாது, இதை எல்லாத்தையுமே அப்புறப்படுத்தணும்னு சொல்லி அவன் உங்களுக்கு சில காசுகளை கொடுக்குறான். இந்த சில காசுகளுக்கு ஆசைப்பட்டு நீங்க பால் வண்டியிலையும் காய்கறி கொண்டு போற வண்டிகள்லயும் இந்த மாதிரியான வண்டிகள்ல மறைச்சு வச்சு மூட மூடையா கொண்டு வந்து நம்ம தமிழ்நாட்டுல நம்ம ஊர்ல கொண்டு வந்து நீங்க கொட்டுறீங்களே, முதல்ல நம்ம பகுதி மக்களுக்கு முதல்ல அறிவு இருக்கா?
இதை நம்ம செய்யறோமே, இது யாருடைய யாருக்கு இது பாதிப்பு, இது யாரால இது வந்து இந்த இதுக்கு வந்து ஒரு இந்த பாதிப்புல இருந்து எப்படி நம்ம மக்களை மீட்க போறோம்? நம்மளே நம்ம தவறுகளை செஞ்சுட்டு நம்ம அண்டை மாநிலத்துல போய் குறை சொல்லி என்ன புரியும்? அவன் கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து கொட்டல. அப்படி அவன் கொண்டு வந்தாலும் நம்ம போய் அவனை பிடிச்சு பல பல இடங்கள்ல கேரளாவில இருந்து வரக்கூடிய கழிவு, அதாவது பல இடங்கள்ல மார்த்தாண்டம் வழியா நம்மளுக்கு ஆர்வாய் மொழியா வந்த மருத்துவ கழிவுகள் வந்திருக்குது, இறைச்சி கழிவுகள் தொடர்ந்து வருது. அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா கோழி கழிவுகள்லாம் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு. இது எல்லாமே இது மட்டும் இல்ல, 3 முறை நம்ம பணகுடி மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல மனித கழிவு கூட கொண்டு வந்து ஒரு கிணத்துல கொண்டு வந்து ஊத்துனாங்க. அது வந்து ஒரு பாலடைஞ்ச கிணறு மாதிரி இருக்கு. அது ஒரு விவசாயம், ஒரு தோட்டம் வச்சு விவசாயம் பண்ணவர் அந்த கிணத்துல கொண்டு வந்து அந்த மனித கழிவுகளை வந்து லாரி லாரியா கொண்டு வந்து அந்த கிணத்துல கொண்டு வந்து ஊத்துனாங்க. இது செய்யறது யாரு? நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தான். அப்படி பணம் பேய் பிடிச்சு அலைகிறாங்க. அது மட்டும் இல்ல, ராதாபுரத்துல இருக்கக்கூடிய ஆத்துக்குறிச்சி இந்த ஊர்ல ஒரு காட்டு பகுதியில பல மாதங்களா ஒரு இருக்கிறதுல அது என்ன கழிவுனே தெரியல, பயங்கரமான துர்நாற்றம், பல கிலோமீட்டர் தூரத்துக்கு நாத்தம் அடிச்ச மிக மோசமான கழிவு மூட மூடையா கொண்டு வந்து காட்டுக்குள்ள 100 டன்னுக்கு மேல வந்து கொட்டி வச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு அது பல பிரச்சனைகள் ஆன பிறகு அதுக்கப்புறம் இங்க இருந்து அதை திருப்பி கேரளாவுக்கே அனுப்பணும்னு சொல்லி பல்வேறு கோரிக்கை வச்ச பிறகும் மறுபடியும் என்ன செஞ்சாங்கன்னா அதை இங்கேயே தோண்டி அதை வந்து தோண்டி புதைச்சாங்க. இந்த மாதிரி கழிவுகள் அது மட்டும் இல்ல, அது நம்ம ஏரியாவுல கேரளாவில இருந்து நம்மளுக்கு இங்க தமிழ்நாடு பார்டருக்கு வந்த உடனே நம்ம தமிழ்நாடு பார்டர்ல எந்த ஒரு ஊருக்கெல்லாம் அந்த வண்டிகள் போகுதோ அந்த ரோட்டு ஓரத்துல பூரா 3 மூடை 4 மூடை சாத்தை தூக்கி போட்டுட்டு போயிருவாங்க. பார்த்தா அவ்வளவும் கோழி கழிவு, இல்லைன்னா ஏதாவது ஒரு வேஸ்டேஜ். இது முழுக்க முழுக்க அவ்வளவுமே கேரளாவில இருந்து தான் நம்ம நாட்டுக்கு வருதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இது எல்லாம் எப்படி தாண்டி வருது? அந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்காசி வழியா வரக்கூடிய இது சோதனை சாவடி வழியா வருது. இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு 3 சோதனை சாவடிகள் இருக்கு. நெய்யாற்றங்கரையில ஒரு சோதனை சாவடி இருக்கு, மார்த்தாண்டத்துல சோதனை சாவடி இருக்குது, இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஆர்வாய் மொழியில சோதனை சாவடி இருக்கு, காவல் கிணத்துல சோதனை சாவடி இருக்கு. இப்படி இத்தனை சோதனை சாவடிகள் இருந்தும் இந்த மாதிரியான கழிவுகள் இங்க எப்படி வருது? இது கிட்டத்தட்ட இந்த மாதிரியான, அதாவது நம்ம தமிழ்நாடு அதுவும் திருநெல்வேலி மாவட்டத்தை கிட்டத்தட்ட சுடுகாடு ஆக்கியாச்சு, கல்குவாரினால சுடுகாடு ஆக்கியாச்சு. இங்க இருக்கக்கூடிய அவ்வளவு கல்லையும் வெட்டி அதுவும் கேரளாவுக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம், கேரளாக்கு தான் கொண்டு போயிட்டு இருக்கிறான். அந்த பணத்துக்காக ஆசைப்பட்டு அந்த அந்த கனிம வளத்தை வெட்டி அழிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு இங்க பல்வேறு வேறு குவாரிகளை ஆரம்பிச்சு இந்த ஏரியாவை சுடுகாடு ஆக்கியாச்சு. இப்போ என்னடான்னா இன்னும் மக்கள் ஏன் நல்லா இருக்கிறாங்க, நோய் நொடியில செத்து மடியட்டும் அப்படிங்கிறதுக்காக கேரளாவில், அதாவது கேரளாவில தடை செய்யப்பட்ட இந்த மருத்துவ கழிவுகள் எல்லாத்தையுமே அவன் அழகா மூட மூடையா கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களை வச்சு நம்ம தமிழ்நாட்டு பகுதியில நம்ம மக்களை வச்சு நம்ம கண்ணை குத்துற மாதிரி நம்ம பகுதி மக்களை வச்சுதான் நம்ம பகுதியில இந்த மாதிரியான கழிவுகள் வந்து கொட்டிட்டு இருக்கிறாங்க. இது பல முறை நான் வந்து இந்த மாதிரியான செய்திகள் பல முறை தொலைக்காட்சிகள்ல வந்து நம்ம ஏரியாவுல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, இது பக்கத்துல வந்து நம்மளுக்கு இங்க இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா சமூகரங்கபுரத்துக்கு அந்த பக்கத்துக்கு வந்து ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துல கல்குவாரி, அது வந்து இப்ப பாலடைஞ்ச கல்குவாரியில பாத்தீங்கன்னா மூட மூடையா கிட்டத்தட்ட ஒரு பாதி கல்குவாரி மூடுற அளவுக்கு இந்த மாதிரியான கழிவுகள் இருந்துச்சு. அது எல்லாமே மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியப்படுத்தி பிறகு அதை எல்லாத்தையுமே வந்து டிஸ்போஸ் பண்ணாங்க. இப்படி தொடர்ந்து நம்ம பகுதிகளில் நெல்லை மாவட்டங்கள்ல இப்ப இந்த பக்கம் எடுத்தீங்கன்னா தனக்கர் குளம், அதாவது நம்ம ராதாபுரம் தொகுதியில தான் நம்ம காவல் நிலையத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தனக்கர் குளம் பகுதியில கூட கொண்டு வந்து ஒரு முறை இந்த மாதிரியான இறைச்சி கழிவுகளை கொட்டி அதுக்கப்புறம் அது பெரிய லெவல்ல பிரச்சனை ஆகி அதுக்கெல்லாம் நிவாரணம்லாம் கொடுத்ததா சொன்னாங்க. இப்போ இதை எல்லாமே செய்யறது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம மக்கள் தான் செய்யறாங்க. எனக்கு அதுதான் பெரிய சங்கடமா இருக்குது. அதாவது கேரளா மக்கள் வந்து தெளிவா இருக்கிறாங்க, அவங்க ஏரியால உள்ள கழிவுகளை அவங்க அங்க வைக்க கூடாது, அங்க அதனால பல்வேறு நோய்கள் வருங்கிறது தெளிவா இருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்களும் ஏன் புரிதல் இல்லைன்னு சொல்லி எனக்கே தெரியல. நிச்சயமா நான் சொல்றேன், இது நீங்க செய்யறது நீங்க வந்து சிலருடைய ஒரு காசுக்காக நீங்க ஆசைப்பட்டு செய்யலாம். ஆனா இந்த காசு உங்களை ஒருபோதுமே வந்து மன நிம்மதியை தராது. இதனால உங்களுக்கு மன உளைச்சலை தான் உண்டாக்கும். இது மட்டும் இல்லாம உங்க சந்ததிகள், நம்ம சந்ததிகள் எல்லாருமே பல்வேறு நோய்களுக்கு ஆளாகி பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆகவே இதுல வந்து அரசு ஒரு புறம் நடவடிக்கை எடுத்தாலும் நமக்கு நாமே சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுத்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய இந்த கழிவுகளிலிருந்து பிரச்சனை நிரந்தரமாக தீரும். நன்றி.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள 24x7 VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.